உடலை என்றும் இளமையுடன் இருக்கச் செய்யும் அற்புத சக்தி வேப்பிலையில் உள்ளது. கற்பக மூலிகை என்றழைக்கப்படும் இந்த வேப்பிலைக்கு நரை மூப்பு என்ற இரண்டையும் அணுகவிடாமல் தடுக்கும் குணம் கொண்டது. ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பிருந்தே நம் மூதாதையர்கள் வேப்பிலையை உட்கொள்ளும் பொருளாகவும் அதில் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லை என்பதையும் கண்டறிந்துள்ளனர். ஆனால் கருத்தரித்த தாய்மார்களும் கருத்தரிப்புக்காக காத்திருப்போரும் இதை உட்கொள்ளவே கூடாது என்பதையும் கூறியுள்ளனர். அந்த வகையில் வேப்பிலையின் மருத்துவ குணங்களை பற்றி பார்ப்போம். இது நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குதல், வீக்க உருக்கியாகவும், குடல் புண் அகற்றியாகவும், மலேரியா போக்கியாகவும், பாக்டீரியா வைரஸ் அகற்றியாகவும், ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகவும், புற்றுநோய் தடுப்பு மருந்தாகவும், மேலும் veppilai சாற்றில் தொழுநோய், வயிற்றுப்புழுக்கள், சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாக்கும் தன்மையும் உள்ளது என கண்டறிந்து அதை உபயோகப்படுத்தியிருக்கின்றனர். வேப்பிலையால் குணமாகக்கூடிய சரும நோய்களான சொரியாசிஸ், சாதாரண சிரங்கு, நமைச்சல், புழுவட்டி நோய்கள், மருக்கள் முதலியவற்றை கூறலாம். மேலும் வேப்பிலையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து முகப்பரு உள்ள இடத்தில் பூசினால் வெகு விரைவில் மறைந்துவிடும். வேப்பிலையை பச்சையாக வெறும் வயிற்றில் சாப்பிட சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையும். வேப்பிலையை காலையில் டீயுடன் சேர்த்து அருந்தினால் சாதாரண சளி இருமல் குறையும். வேப்பிலையை அரைத்து வீக்கமுள்ள இடங்கள், மூட்டுக்கள், வாத நோய் கண்ட இடங்கள், முதுகுத்தண்டு வலி, தசைப்பிடிப்பு போன்றவற்றிற்கும் பூசலாம். இதனை அம்மை நோய்களுக்கு உபயோகிக்கும் மருந்தாக நம் முன்னோர் காலத்திலிருந்து பின்பற்றப்பட்டு வருகிறது. விவசாயத்துறையில் பூச்சிக்கொல்லியாகவும் கிருமி நாசினியாகவும் பயன்படுகிறது. அழகு சாதன பொருட்களாக கிரீம்கள், லோஷன்கள், சோப் மற்றும் கூந்தல் எண்ணெய்களிலும் veppilai பயன்படுத்தப்படுகிறது. இப்படிப்பட்ட வேப்பிலையில் நார்ச்சத்து, மாவுச்சத்து மற்றும் புரதச்சத்து எனவும் பத்து விதமான அமினோ அமிலங்களும் இருக்கின்றது. இவ்வாறான பல வகையான மருத்துவ குணங்களை தன்னகத்தே கொண்டுள்ளது. இது போன்ற மருத்துவ குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.